படிக்க வேணும் படிக்க வேணும் திருக்குறளை தானே படிக்க வேணும். படிக்க வேணும் படிக்க வேணும் திருக்குறளை தானே படிக்க வேணும். அதிகாலையிலே நீதான் எழுந்திடணும், திருக்குறளை தானே படித்திடணும். அதிகாலையிலே நீதான் எழுந்திடணும், திருக்குறளை தானே படித்திடணும். நீ என்னாலும் அதன் வழி நடந்திடணும், நீ என்னாலும் அதன் வழி நடந்திடணும். வாழ்க்கையில் எல்லா நன்மையும் அடைந்திடணும். படிக்க வேணும் படிக்க வேணும் திருக்குறளை தானே படிக்க வேணும். ஆள்வினை உடைமை அதிகாரம், விடாமுயற்சியை சொல்லும் அதிகாரம். ஆள்வினை உடைமை அதிகாரம், விடாமுயற்சியை சொல்லும் அதிகாரம். எந்த செயலிலும் முழுதாய் கவனம் வைத்தால், எந்த செயலிலும் முழுதாய் கவனம் வைத்தால் அதில் வெற்றி கிடைக்கும் என்கிறதே. படிக்க வேணும் படிக்க வேணும் திருக்குறளை தானே படிக்க வேணும். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும் என்ற குறள்தான் அதிலே இருக்கிறதே, என்ற குறள்தான் அதிலே இருக்கிறதே. அதை படித்தால் உனக்கும் தான் புரிந்திடுமே. படிக்க வேணும் படிக்க வேணும் திருக்குறளை தானே படிக்க வேணும். இருட்டினில் பாதை தான் தெரியாது, நூல்களை படிக்காமல் அறிவு தான் வளராது. இருட்டினில் பாதை தான் தெரியாது, நூல்களை படிக்காமல் அறிவு தான் வளராது. நீ தினந்தோறும் குறளை படித்து வந்தால், நீ தினந்தோறும் குறளை படித்து வந்தால் அதன் பயனாய் அனைத்தையும் அடைந்திடலாம். படிக்க வேணும் படிக்க வேணும் திருக்குறளை தானே படிக்க வேணும். படிக்க வேணும் படிக்க வேணும் திருக்குறளை தானே படிக்க வேணும்.